பிரியமானவர்களே, பவுல் கொரிந்து பட்டணத்தில் ஊழியம் செய்ய வந்தார். கொரிந்து பட்டணம் கிரீஸ் நகரில் மிக முக்கியமான ஒரு பட்டணமாகும். இது ஒரு பெரிய வணிக ஸ்தலமாகவும் இஸ்திமியன் என்ற ஒரு விளையாட்டுக்கு பெயர் பெற்றதாகவும் விளங்கினது. அதே சமயத்தில் துன்மார்க்கத்துக்கும் ஒழுக்கக்கேடான வாழ்வுக்கும் பெயர் போன இடமாக விளங்கியது என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிளவுதியு ராயன் கட்டளையிட்டபடியினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாளையும் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான். அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாயிருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவனானபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான். ஓய்வு நாள் தோறும் அவன் ஜெப ஆலயத்திலே சம்பாஷணை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான். மக்கெதோனியாவிலிருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான் என்பதாகும். இந்த பகுதிக்கு பவுலின் ஊழியமும் தொழிலும் என்று நாம் பார்க்கலாம். ரோமாபுரியை விட்டு யூதர்கள் வெளியே செல்லும்படி கிளவுதியுராயன் கட்டளையிட்டதினாலே அநேகர் கொரிந்து பட்டணத்தில் வந்து தங்க ஆரம்பித்தனர் என்று நாம் காண முடிகிறது. ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாலும் கூடார தொழில் செய்து பிழைத்து வந்தனர். அவர்களுடன் பவுலும் சேர்ந்து தனது பிழைப்புக்காக கூடார தொழில் செய்தார். யூதரில் நாம் பார்க்கும் பொழுது எல்லா சிறு பையன்களுக்கும் தகப்பனார் அவர்களுக்கு தொழில் கற்றுக் கொடுப்பது ஒரு வழக்கமாகும். ரபை என்று அழைக்கப்படும் குருக்களும் கட்டாயமாக ஒரு தொழில் கற்றிருக்க வேண்டும் என்று நாம் காண முடிகிறது. பிழைப்புக்காக பிறரின் கரத்தை நாடாமல் தாங்களாகவே தொழில் செய்து வாழ்ந்து கொள்வதற்காக அவர்கள் தொழிலை கற்றுக்கொள்வார்கள். ஒரு தகப்பன் மகனுக்கு தொழிலை கற்றுக் கொடுக்காவிட்டால் அவனை திருடனாக்குகிறான் என்று சொல்வது அந்நாட்டு வழக்கமாகும். கூடாரமானது ஒரு வகை ஆட்டின் முடியினால் நெய்யப்பட்டதை வெட்டியும் தைத்தும் கூடாரமாக செய்வார்கள். பொதுவாக இந்த கூடாரத்தை போர் வீரர்கள் செல்லும் இடங்களில் பயன்படுத்துவார்கள். ஆகவே அந்த கூடாரங்களை செய்து விற்று கிடைக்கும் பணத்தால் வாழ்க்கையை நடத்துவது வழக்கமாக இருந்தது.
நான்காம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஓய்வு நாட்களில் ஜெப ஆலயத்தில் கூடி வரும் மக்களான யூதர்களிடமும் கிரேக்கரிடமும் பவுல் அப்போஸ்தலன் இயேசுவை கிறிஸ்து என்று தைரியமாக பிரசங்கித்தார் என்று நாம் காண முடிகிறது. யூதர்கள் பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்ட மேசியா வருவார் என்று மேசியா வந்ததை நம்பாமல் அன்றும் காத்திருந்தனர், இன்றும் காத்திருப்பவர்களாக இருக்கின்றனர். கிறிஸ்துவாக வந்த இயேசுவை ஏற்க அவர்களுக்கு மனதில்லை. ஒரு இடத்தை விட்டு வேறு இடம் சென்றாலும் பிழைப்புக்காக வேலையும் செய்து ஆண்டவரை அறிவிக்க மறக்காதவர்களாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் இயேசுவை பிறருக்கு அறிவிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் உம்மை பிறருக்கு அறிவிக்க உதவும் ஆண்டவரே. ஆமேன்.